அவ்வளவு சீக்கிரமா வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து அந்த ஃபீல்டிங், அந்த கேட்ச் எல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரமா கேரி ஆன் பண்ண முடியாது. ஏன்னா சுத்தி ஓப்பனா இருக்கும், பால் வந்து ஹைட்ல போகும்போது எங்க டிராவல் ஆகும்னு தெரியாது. உதாரணத்துக்கு வந்து ஜடேஜா வந்து ஒரு கேட்ச் வந்து மிஸ் பண்ணியிருப்பாரு. அது நல்லா க்ளோஸா பார்த்தா தெரியும் அவர் மிஸ் பண்ணிருக்க மாட்டாரு. பால் எல்லாம் ஃப்ரண்ட்ல வரும்னு கோசம் அவர் அங்கேயே நின்றுவாரு. அந்த காத்துல என்ன ஆயிடும், அந்த பால் வந்து புஷ் ஆகி ஃப்ரண்ட்லயே விழுந்துரும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒண்ணு ஒண்ணுமே அங்க நடந்த ஒரு விஷயமே வந்து ஒரு ரொம்ப திறமையா ரொம்ப மைன்யூட்டா இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி வெற்றிகள் நம்மளுக்கு கிடைக்கும்.
நிச்சயமா ஒட்டுமொத்த வெற்றியுமே வந்து ஒருவருக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு சொல்லிட முடியாது. சச்சின் மட்டுமே இந்த வெற்றிக்கு காரணம், தோனி மட்டுமே இந்த வெற்றிக்கு காரணம் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த தலைமுறையை வந்து மாற்றி திருத்தி எழுத வைத்திருக்கிறார் ரோஹித் சர்மா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வெற்றி அங்கு இருந்த 11 பேருடைய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுது. ஒவ்வொரு வீரருமே வந்து ஒவ்வொரு போட்டியிலும் தன்னுடைய பங்களிப்பை சிறப்பாக செஞ்சிருக்கிறாங்க. ஒரு ஸ்கெட்ச் போட்டு சூப்பராக அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சொந்த மைதானத்தில் போட்டிகள் நடைபெறும் போது அது நம்ம இந்திய அணிக்கு சற்று உத்வேகத்தையும் ஒரு நம்பிக்கையையும் கூடுதலாக கொடுப்பது அப்படின்றது வந்து ஒரு சகஜமான ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி அமெரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ் போன்ற நாடுகள்லாம் நடக்கும்போது சொந்த ரசிகர்கள் வருவாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியெல்லாம் இருந்துச்சு. அமெரிக்காவில் இந்தியாவிற்கு அதிகப்படியான ரசிகர்கள் இருந்தாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருந்துச்சு. அங்க என்ன சூழ்நிலை இருந்துச்சு, உங்களுடைய பார்வை என்ன?
நிறைய வந்து இந்தியன் ஃபேன்ஸ் தான் சார். இப்ப எப்படி சொல்லனா, இந்தியாவும் அமெரிக்காவும் மேட்ச் விளையாடிச்சு. அதுல வந்து ரெண்டு டீமுமே சப்போர்ட் பண்ண வந்து இந்தியன் தான் எல்லாமே சப்போர்ட் பண்ண வந்தாங்க. இந்தியன் ஃபேன்ஸ் வந்து அமெரிக்கா மட்டும் கிடையாது, உலகத்துல எங்க நடந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஹோம் கிரவுண்ட் மாதிரி. அவ்வளவு இந்தியன்ஸ் வந்து மேட்ச் பார்க்க ஆரம்பிச்சாங்க. போத் are ரெண்டு ஃபேன்ஸுமே வந்து ஈக்குவலா வந்த ஒரு மேட்ச் எதுனா இந்தியா வித் பாகிஸ்தான் மேட்ச் நம்ம சொல்லலாம். ஏன்னா ரெண்டுமே ஈக்குவலான ஃபேன்ஸ் இருந்தாங்க. அதை தாண்டி அதுக்கப்புறமா நடைபெற்ற புளோரிடாவோட மழையில கேன்சல் ஆக போகும்போது கூட நிறைய இந்தியன் ஃபேன்ஸ் தான் இருந்தாங்க. கனடா ஃபேன்ஸ் வந்து ஓரளவு கம்மியா தான் இருந்தாங்க. அந்த கனடா ஃபேன்ஸுமே சப்போர்ட் பண்ண வந்த ஃபேனுமே அவங்க இந்தியன் ஃபேன்ஸ் தான். அதனால இது வந்து இந்த மாதிரி ஒரு வேர்ல்டு கப் எல்லாம் வந்து நடத்துறதுக்கு வந்து ஐசிசிக்கு வந்து ரொம்ப நம்ம thanks பண்ணணும். ஏன்னா ஒரு புதுசா ஒரு கண்ட்ரி வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி அங்க நடக்க போகும்போது அது இந்த அளவுக்கு சக்சஸ் ஆக போகும்போது அந்த நாட்டுல வந்து கிரிக்கெட் வளரும். இப்ப இன்னொரு 5 வருஷமோ 10 வருஷமோ நீங்க அமெரிக்கா எடுத்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எப்படி ஆப்கானிஸ்தான் வந்து ஒரு சூப்பர் 8 போயிட்டு செமிஃபைனல்ஸுக்கு வர ஒரு அந்த செமிஃபைனல்ஸ் ஆப்கான் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னா, 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க, இப்ப எப்படி இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு டீம் வந்து கான்ட்ரிபியூட் பண்ண போகும்போது அது நல்ல லெவல்ல இருக்கும். யூஎஸ் டீமும் வந்து ஃபியூச்சர்ல வந்து இந்தியாவிலேயும் வந்து ஒரு சீரீஸ் வந்து விளையாடுவாங்க. அந்த மாதிரி டீம்லாம் வரும். இது ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கிற எல்லா கிரிக்கெட்டருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு ஐசிசி டிராஃபினே சொல்லலாம் நம்ம. ஏன்னா யூஎஸ் அண்ட் சீரீஸ் நடக்க போகும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து வேற மாதிரி இருக்கும், செகண்ட் ஹாஃப் வேற மாதிரி இருக்கும். ரொம்ப இந்த நடந்த ஒரு ஒரு விஷயமும் வந்து அதுவும் ஒரு பெரிய ரெக்கார்டு வேற பண்ணியிருக்கோம். ஒரு மேட்ச் கூட தோக்காம கோப்பை ஜெயிச்ச முதல் அணி இந்திய அணி. இதை விட நம்மளுக்கு என்ன வேணும் பெருமை?
நிச்சயமா நிச்சயமா நீங்க குறிப்பிட்டது மாதிரியே வந்து எப்படி ஐபிஎல் போட்டிகள்ல இந்தியாவில் போட்டி நடந்தா எந்த பக்கம் போனாலும் சிஎஸ்கே ரசிகர்கள் இருக்கிறாங்களோ, இந்தியாவின் மூலை முடுக்கு எல்லாம் சிஎஸ்கே ரசிகர்கள் இருக்கிறாங்களோ, அதே மாதிரி வேர்ல்டுல எங்க ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்தாலும் அங்க இந்திய ரசிகர்கள் இருப்பாங்க அப்படின்றத வந்து உங்க கூற்றிலிருந்தே புரிந்து கொள்ள முடிகிறது. அரங்கத்திற்கு வந்த விருந்தினர்கிட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த மாதிரியான ஒரு திறந்த வெளியில பேருந்துல செலிப்ரேஷன் எல்லாமே யூரோப் கண்ட்ரீஸ்ல ஃபுட்பால்ல champions trophy, FA cup, world cup இப்படின்ற ஒரு செலிப்ரேஷன்ல ஒரு பெரிய இதில் தான் பார்த்துருப்போம். மெரேனா அரேனான்னு சொல்லி அதிர்ந்த அந்த அர்ஜென்டினாவுடைய வின்னிங் செலிப்ரேஷன். அதே மாதிரி இந்தியாவிலையும் இந்த மாதிரியான வின்னிங் செலிப்ரேஷன் கலாச்சாரம் வருது, அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது வந்து இந்த ஃபுட்பால்ல இருந்து வந்துச்சுன்னு நம்ம எடுத்துக்கிற முடியுமா?
கண்டிப்பாக. ஏன்னா ஃபுட்பால் இப்போ இல்லை, ஃபுட்பாலில் வந்து ரொம்ப காலமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா 90ஸ்லேயே வந்து ஜெயிக்கும் போதெல்லாம் இப்படி தான் போவாங்க அவங்க. ஸோ அதனால் அதோட கல்ச்சர் எடுத்துக்கிறது ஒன்றும் இல்லை. பேசிக்கலி இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஃபேன்ஸ் இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு நாங்கள் வந்து உங்களை ரெப்ரசன்ட் பண்ணி தான் வந்து விளாண்டோம். சரி, அந்த 11ஓ 15ஓ பார்த்தீங்கன்னா அவங்க இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுற தவிர அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க டேலண்டட் பிளேயர்ஸும் இருப்பாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் நேஷனுக்கு கொடுத்த வெற்றிங்கிறத வந்து காமிச்சிக்கிறதுக்காக இது ஒரு இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் இது ஒரு நல்ல மூவ் தான் நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ ஸ்லோவாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற ஸ்டேட்லலாம் கூட மற்ற பிளேயர்ஸ்லாம் போயிட்டு அவங்க ஏதாவது பண்ணால் இன்னும் கொஞ்சம் அங்கே இருக்கிற ஸ்டேட்டில் இருக்கிற பிளேயர்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆவாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த மாதிரி கூட்டத்தில் நீ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி கூட்டத்தில் மும்பையில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் கூட்டத்தில் இருந்தால் வந்து அடுத்த ஜென்ரேஷன் கிரிக்கெட்டர்ஸ் இருக்க போகிறாங்க.
நிச்சயமா
ஸோ அந்த கூட்டத்தில் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பிடிக்காதவங்க யாரும் இருக்க போகிறதில்ல அந்த கூட்டத்தில். ஸோ அதனால் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் வந்து, அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், இந்த டோர்னமெண்ட் இந்த வேர்ல்ட் கப் வின் பண்ணது வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா நீங்கள் எவ்வளோ தான் வந்து நீங்கள் ஃபைனல் போயிட்டு தோத்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதுக்கு வரைக்கும் போவோம், அதுக்கப்புறம் தோற்றுருவோங்கிற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் ஸ்லோவாக ஃபேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதனால் இது வந்து ரொம்ப டைம்லியான ஒரு வின் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் 2011 வந்து சில பேரோட கெரியர்ஸ் முடியும் போது அடுத்த ஜென்ரேஷன் கிரிக்கெட்டர்ஸ் வந்தது வந்து 2011 வேர்ல்ட் கப் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வேர்ல்ட் கப் வந்து ஒரு அடுத்த வேர்ல்ட் டைட்டில் வந்து இவ்வளோ நாளைக்கு அப்புறம் ஜெயிக்காமல் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை ஆகக்கூடாது. அதாவது நம்ம வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் எங்கேருந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஸ்திரேலியா மாதிரி கண்ட்ரிலேருந்து எடுத்துக்கணும். அதாவது இது ஜெயிச்சாச்சு, ஓகே, ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணியாச்சு. பட் ஆனால் ஆஸ் அ ஸ்போர்ட்ஸ்மேன் நான் சொல்கிறேன், ஆஸ் அ கிரிக்கெட்டரை வந்து நான் விளாண்டது என்ன சொல்கிறேன்னா, ஒரு இப்போ நம்ம இவ்வளோ பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகிடக்கூடாது. அதாவது இப்போ ஜெயிச்சிட்டோம், அதுக்கப்புறம் அடுத்த 5 வேர்ல்ட் கப் தோத்தாலும் பரவாயில்ல, அந்த மைண்ட் செட் இல்லாமல் நம்ம எவ்ரி டைம் ஜெயிக்கணும்னு நம்ம, அதாவது வின் என்ன கேட்டிங்க அப்படின்னா as a பர்சனோ as a sports பர்சனோ எது இருந்தாலும் வின்னு தவிர உங்களுக்கு செகண்ட் பிளேஸ்லேருந்து 100 பிளேஸ் வரைக்கும் எல்லாமே ஒன்று தான். அந்த மைண்ட் செட் வந்து எல்லாத்துக்கும் வரணும். வின், அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா எப்படி பண்ணால் ஜெயிக்கணும்னு சொல்ல வரல, பட் மைண்ட் செட் வந்து வின் பண்ணணும். ஓகே, நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகிட்டு அடுத்த வேர்ல்ட் கப் வந்து நம்ம போனது ஜெயிச்சிட்டோம் பரவாயில்ல அப்படின்னு இல்லாமல் நம்ம எவ்ரி வேர்ல்ட் கப் வந்து ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு எய்மில் தான் போகணும்னு நினைக்கிறேன். அது அப்போ தான் வந்து அடுத்த லெவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு சூப்பர் பவர் ஆகணும். இப்போ ஜெயிக்கிறாங்க, பட் கன்சிஸ்டண்ட்டாக ஜெயிச்சுட்டே இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஆஸ்திரேலியா அந்த 2099லேருந்து 2010 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா வேர்ல்ட் கப்பும் ஜெயிச்சாங்க, எல்லா டெஸ்ட் மேட்ச் ஜெயிச்சாங்க. ஸோ அந்த ஒரு 10 இயர் பீரியட் வந்து இந்தியாவுக்கு வந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், அங்க மும்பை வான்கடே மைதானத்திற்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த கடல் எது கரை எது அப்படின்னு தெரியாத அளவிற்கு எந்த பக்கம் திரும்பினாலும் வந்து ரசிகர்களுடைய கொண்டாட்டமாக தான் இருக்கு. உங்கள்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு, இந்த மாதிரியான கொண்டாட்டம் இந்தியாவை தவிர வெளிநாடுகள்ல இந்த கிரிக்கெட்ல இந்த செலிப்ரேஷன் இருக்கா அப்படின்றத நம்ம பேசுவோம். அதற்கு முன்பாக நெல்லை செய்தியாளர் சிவமணி நம்மோடு இணைந்திருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் என்ன மாதிரியான மனநிலையில இருக்காங்க, எந்த அளவுக்கு இந்த வெற்றியை கொண்டாடி தீர்க்கிறாங்க அப்படின்றத நெல்லை சிவமணி நீங்க பதிவு பண்ணலாம்.
திருநெல்வேலி கல்லூரியில் நம்ம இருக்கிறோம். அந்த கல்லூரியினுடைய அந்த விளையாட்டு மைதானத்தில் இருக்கிறோம். அந்த பகுதியில் விளையாடி கொண்டிருந்த மாணவர்களும் இன்றைக்கு வந்து அந்த மும்பையில் இருக்கக்கூடிய மும்பை வான்கடே மைதானத்திற்கு வரக்கூடிய வழியில் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய மிக உற்சாகமான வரவேற்பு, அதனைத் தொடர்ந்து அங்கே நடக்கக்கூடிய அந்த பரிசளிப்பு, பல்வேறு பரிசளிப்பு விழாக்கள் அதை நினைத்து மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. அந்த மாணவர்கள் அவர்களுடைய அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது சொல்ல, அதாவது வாய்விட்டு வார்த்தையால் சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த மாணவர்களிடையே கேட்போம், இது குறித்து என்னென்ன தகவல்கள் அவங்க சொல்ல இருக்காங்க அப்படிங்கிறது குறித்து. சொல்லுங்க தம்பி, எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க? இந்த கிரிக்கெட் வெற்றி அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு நமக்கு கிடைத்த வெற்றி எப்படி பார்க்கிறீங்க?
First of all, congratulations for India team. Feeling proud. எப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு பேட்டிங் அண்ட் பவுலிங் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம இந்தியா டீமில் எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் ஃப்ரம் எப்படி சொல்கிறதுனா ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும், ஒரு அக்ஷர் பட்டேலாக இருக்கட்டும், நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அண்ட் then king கோலியை பற்றி பேசணும்னு அவசியமே இல்லை. ஓகே, சம் மேட்ச் அவர் ஒழுங்காக பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தாலுமே எல்லாருமே ட்ரோல் பண்ணாங்க. அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இது இல்லை, என்னோட மேட்ச் வந்து இன்னுமே என்னால் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும்னு லாஸ்ட் ஒரு ஃபைனல்ஸில் கொடுத்தாரு. அது it makes every Indian fans very good, feels good. And then bowling வந்துக்கிட்டா நம்மளோட பும்ராவாக இருக்கட்டும், அண்ட் then நம்ம ஆல்ரவுண்டர் ஹர்திக் பாண்டியா. ஹர்திக் பாண்டியா பற்றி இந்த இடத்துல நம்ம முக்கியமாக பேசி ஆகணும். ஏன்னா ஐபிஎல்ல அவர் வந்து ஒழுங்காக ஆடலைன்னு சொல்லி ட்ரோல்ஸ் மேலே ட்ரோல்ஸ் வந்துக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் அதை அவர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு என்னதான் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருந்தாலுமே எல்லாத்தையுமே ஒரு அக்செப்டன்ஸோடு ஏற்றுக்கிட்டு அவரோட ஹார்ட் ஒர்க்கை இன்னுமே ஹார்ட் ஒர்க்கை விடாமல் என்னாலையும் சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணி காமிச்சிருக்கிறாரு. So hats off for Hardik. And then Rohit சர்மாவை பற்றி பேசி ஆகணும். Virat extraordinary batting in finals. And then Bumrah சொல்லவே வேணாம். நல்ல ஒரு எக்கனாமியோட பவுலிங் போடுற ஒரே ஒரு மனுஷன். இந்தியாவோட ஒரு தூணுனே சொல்லலாம் பவுலிங்க்கு. நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. Okay, congratulation for India sir. Thank you.